என்னதான் சொல்ல வராங்கன்னு தெரியல. இப்போ பவித்ரா வந்து பயங்கரமா அழுதுருக்காங்க. ஆவுன்னா எல்லா மேடைகள்லயும் அந்த பொண்ணை அழுக வைக்கிறதே ஒரு பெரிய வேலையா இருக்கேன்னு சொல்லிட்டு ரசிகர்களும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இப்போ Saregamapa சீசன் ஃபைவ் பாத்தீங்கன்னா இன்னமும் செகண்ட் ஃபினாலே அந்த ஆளர் எடுக்கவே இல்லை. இவ்வளோ நாள் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொதல் வாரம் எப்படியோ சுஷாந்திகாவை செலக்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வாரம் யாரை செலக்ட் பண்ணணும் போது இந்த வாரம் அப்படி எதுவும் இல்லை, எலிமினேஷனும் கிடையாது. பெர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் யார் ஒருத்தர் பெஸ்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணுவோம்னு ஒரு வாய்ப்பு மட்டும் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பர்ஃபார்மன்ஸ் யார் நல்லா பண்ணா எல்லான்றதை தாண்டி ரெண்டாவது வாரம் செலக்ட் பண்ணல, மூணாவது வாரம் தீபாவளி சங்கமம்னு சொல்லியாச்சு. ஸோ சிங்கிள் பசங்க ஷோவோட ஒரு செலிப்ரேஷன் ரவுண்டா நடந்துச்சு. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து படத்துல தில்லானா தில்லானா பாட்டு தான் வேற லெவல்ல அவங்க பாடியிருப்பாங்க. ஸோ இந்த பாடலை கேட்டு ரசிச்சு முடிச்ச டிஆர் அவர்கள் ஒரு செம்மையான ஃபீட்பேக் சொல்லியிருப்பாரு. உன் வாழ்க்கையில ஆயிரம் இருந்துச்சு சோகம், ஆனா நீ வந்து பாடல் மேல வச்சிருக்க தாகம்ன்ற மாதிரி ஏதோ ரைமிங்கா சொல்லியிருப்பார் போல. அதை கேட்டோடனே பவித்ரா வந்து மேடையில கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மற்ற ஜட்ஜஸ் எல்லாமே பவித்ராவை பாராட்டுறாங்க. இவ்வளோ பிரச்சனை பவித்ராவுடைய சூழ்நிலையை டிஆர் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்டா வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு போல. எப்படியாவது ஒரு வழியா அந்த டாப் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்க்குள்ள பவித்ரா வந்துடணும் அப்படின்றது ரசிகர்களுடைய ஆசை. சேனல் தரப்புல இருந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த மிடில் கிளாஸ் ஆடியன்ஸை வந்து செட் பண்ணணும்னா பவித்ரா மாதிரி ஒரு ஆளை இழுத்து போடணும் அப்படின்னு நினைக்கிறதாவும், அதனால வந்து இருட்டடிப்பை செஞ்சுட்டு சபேஷனை விலக்கி வைக்கிறதாவும் ஒரு கருத்து வெளியில போயிட்டு இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா என்னன்னே தெரியாம போயிடுச்சு. சபேஷன் தான் ஃபர்ஸ்ட் வருவாருன்னு எதிர்பார்த்தோம், சுஷாந்தினி வந்துட்டாங்க. இன்னும் சபேஷன் வரவே இல்லை. ஒரு பக்கம் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துட்டே இருக்கு. சபேஷன் தரப்புல என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா பார்த்தோம்னா இன்னும் பவித்ரா, செந்தமிழன், இனியா, அதுக்கப்புறம் சபேஷன் நாலு பேர் இருக்காங்க. நாலு பேருமே நல்லா பண்ணக்கூடியவங்க. சிவானி கூட தனியா இருக்காங்க. ஸோ இதுல யாரை செலக்ட் பண்ணணும், இன்னமும் செலிப்ரேஷன் ரவுண்டுன்னு ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் வச்சு வச்சு பிக் பாஸ் ஓவர்டேக் பண்றேன்னு நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்கன்னு ஒரு கருத்தும் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? Saregamapa சீசன் ஃபைவ்ல உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாருன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.